Hi friends, welcome to Story Time YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கதையோட நேம் பார்த்திங்கன்னா நரி மற்றும் முயலின் நட்பு அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி வந்து நம்ம ஸ்டோரி வந்து பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்மளுடைய ஸ்டோரி டைம் யூடியூப் சேனலுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்காங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் போடுற ஒவ்வொரு ஸ்டோரி வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம் இப்போ நரி மற்றும் முயலின் நட்பின் கதையை வந்து நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே நாம் போகலாம். ஒரு பரந்த காடு, பசுமை நிறைந்த மரங்கள். அந்த காட்டின் நடுவே ஒரு நரி வாழ்ந்து வந்தது. அந்த நரியானது சோம்பேறி. சூரியன் வெயிலில் பிரகாசிக்க நரி தண்ணீர் தேடி அலைந்தது. நரியானது, இவ்வளவு வெப்பமா, யாராவது எனக்கு சாப்பாடு மற்றும் தண்ணீர் கொண்டு வந்தால் நல்லாக இருக்கும் என மனதிற்குள் நினைத்து கொண்டிருந்தது. அப்பொழுது பறவைகள் கீச் கீச் என்று பறந்து சென்றது. அந்த பசுமையான காட்டில் நரி மட்டும் தனிமையில் இருந்தது. நரியானது சிறிது நேரம் கழித்து மெதுவாக அந்த அழகான காட்டிற்குள் நடந்து சென்று கொண்டிருந்தது. அப்பொழுது ஒரு அழகான திராட்சை தோட்டம் நரியின் கண்ணில் பட்டது. நீளமான கொடிகள், பச்சை இலை, தங்க நிறத்தில் ஒளிரும் திராட்சை நரியின் கண்ணில் பட்டது. அப்பொழுது நரியானது, அட அட அட, இதுதான் சொர்க்கம் போலிருக்கு என்று மனதிற்குள் நினைத்து கொண்டிருந்தது. அப்பொழுது நரி, பசி இருக்கு, இந்த திராட்சையை நாம் சாப்பிடலாம் என மனதிற்குள் எண்ணியது. ஆனால் அது உயரத்தில் இருந்தது. அது நரியானது திராட்சையின் மீது பாய முயற்சித்தது. ஆனால் பழம் மிகவும் உயரத்தில் இருந்தது. இதனால் நரி ஒரு கல்லின் மீது ஏறி திராட்சையின் மீது பாய்ந்தது. ஆனால் பழம் எட்டவில்லை. அது மீண்டும் முயற்சித்தது. மீண்டும் மீண்டும் நரியானது முயற்சிக்க நரியின் கையில் திராட்சை சிக்கவில்லை. நரியானது தோல்வி அடைந்தது. அதனால் கோபத்தில் தரையில் உட்கார்ந்திருந்தது. நரி மனதிற்குள் இந்த பழம் புளிப்பாக இருக்குமோ என மனதில் எண்ணியது. அங்கு அமர்ந்திருந்த பறவையானது நரி செய்து கொண்டிருந்ததை பார்த்து சிரித்தது. அப்பொழுது நரி, பறவையே, நீ எதற்கு என்னை பார்த்து சிரிக்கிறாய் என நரி பறவையிடம் கேட்டது. அப்பொழுது பறவை கூறியது, நீ ஒன்று இரண்டு முறை மட்டுமே முயற்சி செய்து உன்னுடைய முயற்சி அதற்கு மேல் செய்யவில்லை. நீ மீண்டும் முயற்சி செய், விட்டுவிடாதே என்று கூறியது. அதற்கு நரியானது, இல்லை, இதனால் பலனில்லை என பறவையிடம் நரி கூறியது. நரியானது அந்த காட்டின் வழியாக நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது மரத்தின் மேல் அமர்ந்திருந்த ஒரு குரங்கு பேசியது. குரங்கானது நரியை பார்த்து, நீ எட்ட முடியாததை விட்டுவிட்டாய்.
அப்படித்தானே வாழ்க்கையிலும் எல்லோரும் தோல்வி அடைகிறார்கள் என குரங்கு கூறியது. நரி, அப்படி சொல்கிறாயா? ஆனால் அதை எப்படி நான் செய்வது என கூறியது. அதற்கு குரங்கு, உன் அறிவால் எட்டாததை திட்டமிட்டால் அதை பறிக்கலாம் என கூறியது. குரங்கு ஒரு சிறிய யோசனை கூறியது நரிக்கு. யோசனையை கூறிய பிறகு குரங்கானது நரியை பார்த்து கூறியது, நாம் முயற்சி செய்தால் அனைத்திலும் வெற்றி பெறலாம். இதை மனதிற்குள் வைத்துக்கொள் என குரங்கு கூறியது. குட்டி முயல் எனும் நண்பனை பார்க்க சொல்லி நரியிடம் கூறியது. நரியானது ஒரு முயலை சந்திக்கச் சென்றது. முயல் நரியை பார்த்து, யார் நீ என்று கேட்டது. அதற்கு குரங்கு உன்னை சந்திக்க கூறியது என நரி கூறியது. அப்பொழுது முயலிடம், நீ திராட்சை பழம் எட்ட முடியவில்லை என்கிறாய். ஆனால் ஏன் தனியாக முயற்சிக்கிறாய் என முயல் கூறியது. அதற்கு நரி, நான் தனிமையிலே இருந்து பழகியவன் என நரி பதிலளித்தது. குரங்கு, சில சமயங்களில் வெற்றி பெற நண்பர்களின் உதவி தேவைப்படும். நாம் இருவரும் சேர்ந்து திட்டமிட்டால் நாம் அந்த திராட்சையை கைப்பற்றலாம் என கூறியது. அதற்கு ஒரு மரக்கட்டை, கல், கயிறு என முயல் மற்றும் நரி இருவரும் திராட்சை தோட்டத்திற்கு கொண்டு வந்தனர். அப்பொழுது முயல் கயிறை கட்டி இழுக்கிறது. நரியானது மரக்கட்டையின் மேல் ஏறி முயற்சித்தது. சிறிது நேர போராட்டத்திற்கு பிறகு நரியானது திராட்சையை எட்டியது. நரி, வெற்றி, இதோ நான் முடித்து விட்டேன் என கூறியது. நரியானது திராட்சையை கையில் தொட்டவுடன் வானம் இருண்டது, மின்னல் மின்னியது. அந்த மந்திர திராட்சை தோட்டத்திற்குள் இருந்த மந்திர பாம்பு ஒன்று தோன்றியது. பாம்பு, இந்த தோட்டம் சாதாரண தோட்டமல்ல. இந்த திராட்சையை தொடுபவர்கள் ஒவ்வொருவரும் சாபத்தை அனுபவிப்பார்கள் என பாம்பு நரியையும் மற்றும் முயலையும் பார்த்து கூறியது. நரி அதிர்ச்சி அடைந்தது. நரி, என்ன சாபம் என்று கேட்டது. பாம்பு, நீ திராட்சையை கையில் தொட்டதால் உன்னுடைய குரலை நீ இழந்து விடுவாய் என்று கூறிவிட்டு சென்றது. இதனால் நரியானது சோகத்தில் ஆழ்ந்தது. முயல் அப்பொழுது தன்னுடைய நண்பனிற்கு குரல் கிடைக்க வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும் என்று அந்த பாம்பிடமே கேட்டது. அதற்கு அந்த பாம்பானது, உண்மையான நண்பனை கண்டால் அவனுடைய குரல் மீண்டும் திரும்பும் என பாம்பு முயலிடம் கூறியது. நரி பேச முடியாத நிலையில் முயலும் அவனும் ஒன்றாக வாழ்ந்து வந்தனர். முயல் அவனுக்கு உணவு தந்தது, தங்க இடம் தந்தது. நரியின் கண்ணில் கண்ணீர்.
அப்போது முயல் கூறியது, இப்போது நீ புரிந்து கொண்டாயா? நீ வெற்றி பெற நண்பன் மட்டுமே தேவை. நீ நல்ல நண்பனுடன் இருக்கும்போது உனக்கான குரல் கிடைக்கும் என கூறியது. அன்றிலிருந்து முயலும் நரியும் நண்பர்களாக மாறின. முயல் நரிக்காக ஒரு பாட்டு பாடுகிறது. அது உண்மையான நட்பை வெளிப்படுத்தியது. அந்த நேரத்தில் மீண்டும் அந்த பாம்பானது தோன்றி, உன் இதயம் தூய்மையானது என்று சொல்லி சாபத்தை நீங்கியது. நரி மீண்டும் பேசத் தொடங்கியது. பேசத் தொடங்கியவுடன் பாம்பானது மீண்டும் திராட்சை தோட்டத்தையே அடைந்தது. நரி மற்றும் முயல் சேர்ந்து அந்த தோட்டத்தில் உள்ள திராட்சையை பறிக்க மீண்டும் சென்றபோது பாம்பு தோன்றியது. இப்பொழுது நாங்கள் இருவரும் நட்புடன் இருக்கிறோம். நாங்கள் இந்த திராட்சை தோட்டத்தில் உள்ள உணவை நாங்கள் இருவரும் சமமாக பகிர்ந்து கொள்வோம் என அந்த பாம்பிடம் கூறியது. அதற்கு அந்த பாம்பும், உண்மையான நண்பர்களுக்கு மட்டுமே இந்த மாயத் தோட்டத்திலிருந்து திராட்சை கிடைக்கும். சுயநலத்துடன் கிடைப்பவர்களுக்கு இங்கு எதுவும் கிடைக்காது, சாபம் மட்டுமே கிடைக்கும் என பாம்பானது கூறியது. நரி மகிழ்ச்சியுடன், வெற்றி என்பது உயரம் அடைவதல்ல, மனதை உயர்வதுதான் என்று கூறியது. அதிலிருந்து முயலும் நரியும் நண்பர்களாகவும் வாழ்ந்து வந்தனர். இருவரும் கிடைக்கும் உணவை சமமாக பகிர்ந்து சந்தோஷமாக அந்த காட்டில் வாழ்ந்து வந்தனர். இந்த கதை மூலம் நாம் அறிந்து கொள்வது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், முயற்சி, நட்பு மற்றும் தன்னம்பிக்கை இருந்தால் வெற்றி எளிதில் பெற்றுவிடலாம். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டோரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நல்ல ஒரு ஸ்டோரியில் உங்களை நான் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.